வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு வாஷிங் மிஷினோட அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ தான் பார்த்துக்க போகிறோம். இப்போ நம்ம கையில் இருக்கிறது, அதாவது நீங்கள் பார்க்குறது ஹையரோடைய front loading washing machine eight K G. இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நம்ம இந்த வாஷிங் மிஷினை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். சரியா? அன்பாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமாட்டு என்ன வருங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. தென் இந்த வாஷிங் மிஷின் எதற்கு, இது மூலிமா என்ன விஷயங்கள் பண்ணிக்கலாம், டெக்னாலஜி வைஸ் என்னென்ன சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க, நார்மல் வாஷிங் மிஷினுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், தென் ஃபைனலாக இந்த வாஷிங் மிஷின் வாங்கினா வாரண்டி எந்த மாதிரி இருக்கும், தென் சர்வீஸ் எந்த மாதிரி இருக்கும், அதை பற்றி நம்ம ஆழமாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்களா இருந்தீங்கன்னா கீழே ஃபாலோங்கிற பட்டன் இருக்கும். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைங்கிற பட்டன் இருக்கும். கூடவே ஒரு பெல் ஐக்கன் கொடுத்துருப்பாங்க. அதையும் நீங்கள் டேப் பண்ணி ஆல் கொடுத்தீங்கன்னா நான் எப்பப்போ புதிய புதிய அப்டேட் கொடுக்கும்போது உங்களுக்கு டாட் நோட்டிஃபிகேஷன் கிடச்சிரும். அதே மாதிரி கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னா ஆஃபர் குரூப் இருக்குது, வாட்ஸ்அப் குரூப், அதாவது offer WhatsApp group, Telegram group, அப்புறம் கூகுள் குரூப் எல்லாம் இருக்குது. அதோட லிங்க் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பொறுமையாக பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போ அதுக்கு அன்பாக்ஸ் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் இந்த வாஷிங் மிஷின் மக்கள் ஏன் வாங்கணும் அதை பற்றி மேலோட்டமாக லைட்டாக ஒரு விஷயம் பார்த்துப்போம். சரியா? அதாவது வாஷிங் மிஷின் பொதுவாக மக்கள் எதுக்கு வாங்குவாங்கன்னா டைமை சேவ் பண்ணணும். அதாவது வாஷிங் சொல்லிட்டு நம்ம அன்றாட வாழ்வில் டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பார்ப்பாங்க, அதுக்காக வாங்குவாங்க. தென் மின்சார செலவை சிக்கனம் பண்ணுறதுக்காக வாஷிங் மிஷின் வரும்போது மோட்டார் வந்து தாறுமாறாக ரன் ஆகும், மின்சாரம் பயங்கரமாக போயிட்டுருக்கும். ஸோ அதை சேவ் பண்ணுறதுக்கு சிறந்த வாஷிங் மிஷின் அப்படி பார்ப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இது ஒரு அந்த கேட்டகரியில் வரும். சரி, அது ஏன் வருங்கிறத அப்புறமா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது இதில் இருக்குது. தென் வாஷிங் குவாலிட்டி நல்லா வரணும்னு எதிர்பார்ப்பாங்க, அதுவும் இதில் இருக்குது. க்ளீனிங் குவாலிட்டியை தாண்டி ஹெல்த்தியான லைஃபுக்கு பாக்டீரியா ஃப்ரீயாக இருக்கணும் அவுட்புட்டு. ஸோ அந்த விஷயம் இதில் இருக்குது. தென் டெக்னாலஜி வைஸ் அப்படின்னு பார்ப்பாங்க, ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கணும், ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கணும். அதாவது எல்லாருமே ஸ்மார்ட் ஃபோன் பயன்படுத்துகிறாங்க, அதே மாதிரி வாஷிங் மிஷினும் ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. அந்த விஷயம் இதில் இருக்குது. தென் மாடர்ன் லுக்கில் இருக்கணும், அதுவும் வந்து இதில் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வாஷிங் மிஷின் நான் உங்களுக்காக இப்போது நான் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கிறேன். இதை தாண்டி ஒரு விஷயம் எதிர்பார்ப்பாங்க, ஆயுள் காலம், லைஃப், அதுவும் இதில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ட்ரம் வாஷிங் மிஷின் சொல்லுவாங்க. அன்பாக்ஸ் பண்ணிட்டோம், நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. இது வந்து சூப்பர் ட்ரம் வாஷிங் மிஷின். இதை பற்றி நான் உங்களுக்கு ப்ரீஃபாக சொல்கிறேன். சரியா? ஃபஸ்ட் நீங்கள் வாஷிங் மிஷினை பாருங்கள். இந்த வாஷிங் மிஷினோட மேல் பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பனிங் தந்திருக்காங்க. அதாவது எல்லா வாஷிங் மிஷினில் வர மாதிரி தான். டிசைன்ஸ் வைஸ் கொஞ்சம் மாடர்னாக இருக்குது. மேலே ஒரு ஓப்பனிங் தந்திருக்காங்க. அதை நான் ஓப்பன் பண்ணுறேன், நீங்களே பாருங்கள். ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா வாஷிங் லிக்விட் போடுறதுக்கு ஒரு ட்ரே தந்திருக்காங்க. தென் அது பக்கத்துலேயே வாசனைக்காக கம்ஃபர்டெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க, தென் உஜாலா யூஸ் பண்ணுவாங்க, அதுக்காக கரெக்டாக அதை கொடுத்துருக்காங்க. தென் அது அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தெரியும் எக்கச்சக்கமான ப்ரோக்ராம்ஸ் தந்திருக்காங்க. அதுக்கு ஒரு கண்ட்ரோலர் தந்திருக்காங்க ப்ரோக்ராமை செலக்ட் பண்ணுறதுக்கு. ஃப்ரண்ட் லோடிங், அதாவது துணி போடக்கூடிய பகுதி அதை நான் ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். ட்ரம்மை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதை பற்றி நான் உங்களுக்கு ஆழமாக சொல்கிறேன். ட்ரம்மை இப்போதைக்கு இந்த வீடியோவில் பாருங்கள், பார்க்கும்போது வித்தியாசம் உங்களுக்கு கண் கண்டிப்பாக கண்கூட வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியும். இதுக்கப்புறம் கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஓப்பனிங் தந்திருக்காங்க. இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பொதுவாக நம்ம வாஷிங் மிஷின்குள்ளாடி துணியை வந்து துவைக்கிறதுக்கு போடுறதுக்கு முன்னாடி நம்ம பேக்கெட்டில் ஏதாவது காயின்ஸ், அதாவது ரூபாய் சில்லறை காயின்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா செக் பண்ணணும். இருந்துச்சுன்னா அதை எடுத்துடணும், சரியா? தென் பின்ஸு, பின்னு இந்த மாதிரி விஷயங்கள், பெண்ணோட கேப்பு இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் சரி தான். இந்த மாதிரி விஷயம்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் தான் வாஷிங் மிஷினில் போடணும். அதை மீறி நம்ம மறந்து போட்டுட்டோம்னா கூட பிரச்சனை கிடையாது. இது வந்து என்ன பண்ணணும்னா சேஃப்டிக்காக ஏதாவது காயின்ஸ் இருந்துச்சுன்னா அதை எடுத்து வச்சுக்குவோம். பின் இருந்துச்சுன்னா அதை அப்படியே எடுத்து இந்த கீழே பகுதியில் வந்து கொண்டு வந்து தந்துடும். நம்ம அந்த ஓப்பனிங்கை ஓப்பன் பண்ணி அதை திருகி உள்ளாடி இருக்கக்கூடிய பின்ஸ் எல்லாம் எடுக்கலாம். அந்த மாதிரி சேஃப்டி ஆப்ஷன் இதுலேயும் தந்திருக்காங்க, சரியா? தென் இது வந்து ஸ்மார்ட் வாஷிங் மிஷின் சொல்லுவாங்க. அது ஏங்கிறத இனி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் நண்பா, கொஞ்சம் ஆழமாக பார்க்க போகிறோம், சரியா? இது வந்து ஒரு super drum washing machine. Super drum washing மிஷினா ஒன்றும் கிடையாது, இதுவும் ஒரு விதமான வாஷிங் மிஷின் தான். இதோட ட்ரம் வந்து பெருசாக இருக்கும். அதாவது ஹாயர் வந்து super drum five two five ட்ரம்மை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ட்ரம் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். பெருசாக எதுக்கு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதிக துணிகளை வந்து போடுறதுக்காக ட்ரம் வந்து பெருசாக கொடுத்துருக்காங்க, சரியா? மற்ற பிராண்ட் கூட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ட்ரம் வந்து பெருசாக இருக்கும், சரியா? ரொம்ப ஆழமாக சொல்லிட்டேன். இதுக்கப்புறமா இது ஒரு ஸ்மார்ட் வாஷிங் மிஷின் சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து ஹை ஸ்மார்ட் ஆப்புங்கிற விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. நண்பா, ஸ்மார்ட் வாஷிங் மிஷின் சொல்லியிருந்தேன். ஸ்மார்ட் வாஷிங் மிஷின்னா ஒன்றும் கிடையாது. என்னென்னா வாஷிங் மிஷினில் கொண்டு போய் துணியை போடுறீங்க, போட்டதுக்கப்புறம் ஒய்ஃபைல ஆப்பில் கனெக்ட் பண்ணுறீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ப்ரோக்ராம் வேணுங்கிறத நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாக செலக்ட் பண்ணுறீங்க, ப்ரோக்ராமாக எக்ஸிக்யூட் பண்ணுறீங்க, அது வந்து துவைச்சி தந்துடும். எல்லாமே நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலியமாக பார்த்துக்கலாம். இதுதான் ஸ்மார்ட் ஆப். அவங்க ஒரு பிரத்யேகமான ஒரு ஹை ஸ்மார்ட் ஆப் தந்திருக்கிறாங்க. அதில் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அந்த வசதியும் இதில் தந்திருக்காங்க, சரியா? அதாவது ஆப் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வசதிகள் வந்து இது இருக்குது, இதில் இருக்குது. தென் இது வந்து eight K G washing machine, five star rate வாங்கியிருக்கு. ஃபைவ் ஸ்டார் எதுக்கு வாங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மின்சாரத்தை சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து அரசாங்கத்தினால கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், சரியா? இதை யாராலையும் மாற்ற முடியாது. அந்த விதத்தில் இந்த washing machine five star rating வந்து வாங்கியிருக்கு. ஸோ மின்சாரத்தை வந்து அதிகமாக சேவ் பண்ணுது. அந்த மாதிரி ஒரு விஷயம் எல்லாரும் எல்லாரும் பார்க்கக்கூடிய விஷயம். மின்சாரம் சேவ் ஆகுதா அதை பார்ப்பாங்க. பெருசாக வந்து கரண்ட் பில் வரக்கூடாது, அந்த விஷயம் இதில் தந்திருக்காங்க. உங்களுக்கு ஆழமாக சொல்கிறேன், சரியா? இதுக்கப்புறமா இதில் இன்வெர்டர் மோட்டர் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதோட பவர் வந்து பயங்கரமாக இருக்கும். சுத்து சுத்து இருக்குல்ல, பயங்கரமாக சுற்று சுற்றும். அதே டைமில் சவுண்டு வந்து இருக்காது, சைலண்டாக இருக்கும். சைலண்டான விஷயம் பவர்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த ஆள் சைலண்டு, ஆனால் ஒர்க்கில் வந்து அவர் வைலண்டாக தான், வைலண்ட் பவர்ஃபுல்லான ஒரு பர்சன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதோட டெலிவரிங் பவர் வந்து பயங்கரமாக இருக்கும், சவுண்டு வந்து கம்மியாக இருக்கும், அமைதியாக இருக்கும், அமைதியாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் அங்கே தாறுமாறாக வாஷிங் பண்ணிகிட்டு இருக்கும், குத்தி துவைக்கக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்கும், அடித்து அளவக்கூடிய விஷயங்கள் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கும், பயங்கரமான சுற்று சுற்றும், வெளியே எந்த சவுண்டும் கேட்காது. அந்த மாதிரி விஷயம் இதில் இருக்குது. சரியா? தென் இதில் பூரி ஸ்ட்ரீமுங்கிற விஷயம் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது கேஸ்கட் ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு துணியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு உள்ளாடி போடுறீங்கன்னு வச்சுப்போம். போட்டதுக்கப்புறமா வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதோட கரைகள் சின்ன சின்ன இதெல்லாம் சைடில் வந்து ஓரமாக கரை மாதிரி படிஞ்சிருக்கும், அதில் எல்லாம் பாக்டீரியா வந்து ஸ்டே ஆகும். அந்த மாதிரி விஷயம் இதில் வராமல் இருக்கிறதுக்கு டெக்னாலஜி வைஸ் அவங்க என்னென்ன விஷயங்கள் கையாள முடியுமோ அதெல்லாம் கையாண்டிருக்காங்க. உங்களுக்கு சொல்லியிருந்தேன், வாஷிங் குவாலிட்டி நல்லா வரணும், தென் ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அந் அதுக்கெல்லாம் கரெக்டாக இதில் வந்து பார்த்துருக்காங்க. ரொம்ப ஆழமாக இப்படி என்னால் சொல்ல முடியுமோ உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? இதுக்கப்புறம் ஒரு வாஷிங் மிஷின் நான் வாங்க போகிறேன், திடீர்னு எனக்கு தலைவலி வரக்கூடாது, அது ரிப்பேர் ஆகிடுச்சு, அந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரக்கூடாது நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க. அப்படி பார்க்க போனால் இந்த வாஷிங் மிஷினுக்கு அவங்க ஹையர் வந்து ஃபைவ் இயர்ஸ் காம்ப்ரஹென்சிவ் வாரண்டி தராங்க. சரியா? அஞ்சு வருஷம் பிரச்சனை கிடையாது, தலைவலி இல்லை நமக்கு. தென் மோட்டாருக்கு வந்து பன்னெண்டு வருஷம் வாரண்டி தராங்க. இந்த மாதிரி விஷயம் இந்த வாஷிங் மிஷினில் இருக்குது. சரியா? இதை தாண்டி இதில் என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்குங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நண்பா, டாப்பில் வந்து நீங்கள் உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ரோக்ராம்ஸை பாருங்கள். ப்ரோக்ராம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக நீங்கள் சூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரியா? இப்போ காட்டன் துணி நீங்கள் போட போகிறீங்கன்னா காட்டன் ப்ரோக்ராமை எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். சரியா? இதுக்கப்புறமாட்டு குழந்தைகள் குழந்தைகள் வரும்போது பார்த்து பார்த்து பண்ணணும். இது வந்து பச்சிளம் குழந்தை, அதனால அவங்களுக்கு ஹெல்த்து வந்து ரொம்ப ஹையாக ஹை ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு கொடுக்கணும். ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பேபி கேருங்கிற விஷயம் தராங்க. சரியா? இப்போ பச்சிளம் குழந்தைனால பாக்டீரியா ஃப்ரீயாக வரணும், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அப்போ அதுக்கு வந்து ஸ்ட்ரீம் வாஷ்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது கூட வந்துடும் நினைக்கிறேன் அந்த ப்ரோக்ராமில். ஏன்னா இதில் வந்து ஸ்ட்ரீம் வாஷ் வந்து இருக்குது. சரியா? தென் கேஸ்கட் ஏரியா வந்து வரக்கூடிய ஏரியாலெல்லாம் வந்துட்டு பாக்டீரியா வந்து ஸ்டே ஆகாமல் இருக்கிறது என்னென்ன இவங்க டெக்னாலஜி வைஸ் பண்ண முடியுமோ எல்லாமே தகர்த்து பண்ணியிருக்கிறாங்க. தென் டெய்லி வாஷ் இருக்குது, டெலிகேட் இருக்குது, குயிக் வாஷ் இருக்குது, அப்புறம் ஸ்போர்ட்ஸ் வியரை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு, அப்புறம் அண்டர் வியரை வந்து வாஷ் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பக்கவாக அவங்க ப்ரோக்ராம் வந்து ஸ்பின் ஸ்பின் மட்டும் வேணும்னா அதுக்கான ப்ரோக்ராம், உங்களுக்கு என்ன ப்ரோக்ராம் வேணுமோ நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணிக்கோங்க. தென் பாதுகாப்பு விஷயம்னு பார்த்தீங்கன்னா சைல்ட் லாக் இருக்குது, மெமோ ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, தென் எக்ஸ்ட்ரா ரின்ஸ் வேணும்னா அதுவும் உங்களுக்கு இதில் இருக்குது. இது எல்லாத்துக்கு மேலே ஸ்மார்ட்டாக உங்களுக்கு ஆப் தராங்க. ப்ளே ஸ்டோரில் போகிறீங்க, பதிவிறக்கம் செய்கிறீங்க, வாஷிங் மிஷினை கனெக்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கான விஷயங்கள் ஸ்மார்ட் ஃபோன் மூலிமா பார்க்குறீங்க. இந்த மாதிரி எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்குது. எப்படி வந்து என்னால் எளிமையாக சொல்ல முடியுமோ இந்த வீடியோலாம் உங்களுக்கு எளிமையாக சொல்லிட்டேன் நண்பா. எல்லாமே ஒரு ஃபுல் பேக்டு வாஷிங் மிஷினாக பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும்னா இதை தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஒரு முப்பத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் ரூபாய் முப்பத் முப்பதாயிரம் டு நாற்பதாயிரம் ரூபாய் பட்ஜெட்டில் ஒரு வாஷிங் மிஷின் வாங்க போகிறீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா eight K G washing machine, then வந்து பெரிய சவுண்டு வராது. ஐஎஃபியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சவுண்டு வரும்.
அப்படி பார்க்கும்போது இது பவர்ஃபுல்லான மோட்டராக இருக்குது. சவுண்டு வந்து கம்மியாக வருது. அதாவது இருந்த இடம் தெரியாது வாஷிங் மிஷின், அது அப்படியே இருக்கும். ஆனால் பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்கும், குத்தி துவைச்சிட்ருக்கும். அந்த மாதிரி எல்லாமே பக்காவாக டீசெண்டாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த வாஷிங் மிஷின் உங்களுக்கு தேவைப்பட்டால் இதோட பை லிங்க் வேணும்னா வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க அக்சஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்திக்கோங்க. எனக்கு ஃப்ரீ டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஒர்க்கு நிறைய இருக்கும். ஸோ இன்கேஸ் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நான் பண்ணுவேன். எல்லாருக்கும் உதவி பண்ணுற மாதிரி இப்போ விஎல்இ சொசைட்டி அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணுறோம். டெக்னாலஜி மூலிமா என்னென்ன விஷயங்கள் மக்களுக்கு பண்ண முடியுமோ அதை நம்ம சைட்லேருந்து பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நானும் ரோபோட் எல்லாம் கிடையாது, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச சப்போர்ட் நான் என்றைக்குமே பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். Keep supporting.